இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸா ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, வள்ளலார் என்று மக்களால் வர்ணிக்கப்படுபவர் யார்? வள்ளலார் என்று மக்களால் வர்ணிக்கப்படுபவர் யார்? Option A Manikkavasagar, option B Avvaiyar, option C Ramalinga Adigalar, option D Thiruvalluvar. Vallalar என்று மக்களால் வர்ணிக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ராமலிங்க அடிகளார். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான options: option A Rajaji, option B Sardar Vallabhbhai Patel, option C Kamarajar, option D Arignar Anna. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சர்தார் வல்லபாய் பட்டேல். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குழந்தை இலக்கியம் என்று போற்றப்படுவது எது? குழந்தை இலக்கியம் என்று போற்றப்படுவது எது? Option A Kuravanji, option B அழகின் சிரிப்பு, option C Thirukkural, option D Pillai Tamil. குழந்தை இலக்கியம் என்று போற்றப்படுவது எது? சரியான பதில் பிள்ளை தமிழ். இதுக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அடைமொழியோடு குறிக்கப்பெறும் நூல் எது? அடைமொழியோடு குறிக்கப்பெறும் நூல் எது? கேள்விக்கான நாலு options: option A Natrinai, option B நல்ல குறுந்தொகை, option C Akananuru, option D Ainkurunuru. அடைமொழியோடு குறிக்கப்பெறும் நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் நல்ல குறுந்தொகை.